கிட்ட பத்தியாட்டி எவ்வளவு அழகா வச்சிருக்கானே. நீயும் வீட்டை வச்சிருக்கிய. என் வீடு பரவாயில்ல, உன் வீடு என்ன லட்சணமா தான் இருக்குது. என்ன தமிழே, இவ இவ்வளவு அழகா வீட்டை வச்சிருக்கா. வீடு மட்டும் மட்டும் அழகா வச்சிருக்கா. சோறு கறிலாம் எப்படி பொங்குதா தெரியுமாட்டி? நம்மள வெறுப்பேத்துனே அப்படிலாம் பண்ணுதாட்டி. இதுக்குதான் சொன்னேன் பக்கத்துல பக்கத்துல குடியேற கூடாதுன்னு. இவ வீடு எப்படி இருக்கு? அடுத்து நம்ம வீட்டை கொஞ்சம் எட்டி பாரு. அத்தி, பயமா இருக்குல்ல ரொம்ப டி. சரி, உள்ள என்ன பண்ணுதான்னு பாப்போம். ஒரே ரொமான்ஸ் தான்ப்பா. இப்படிலாம் ரொமான்ஸ் இருக்க கூடாதுப்பா. பொறாம லைட்டா. இப்ப கூட பாரு, அங்க ரொமான்ஸ் தான் நடக்கும். சரி சரி, வந்த வேலைய பாப்போம். நீ அதுக்குதான் வந்தியா? நீ அதுக்குதான் வந்தியா? ஆமா. சரி சரி, வெக்கப்படாத, அவளை கூப்பிடு. செம்பகவல்லி, ஏட்டி செம்பகவல்லி, செம்பகவல்லி, ஏட்டி செம்பகவல்லி. அத்தி பயவுல வீட்டுல இருந்திருக்கு. கிளம்பிட்டாருன்னு சொன்னா கிளம்பல,
போலான்னு தான் நினைச்சேன் பாத்துக்க.
ஆனா போகல, அப்படிதானே?
போ மீனா.
ஓட விட்டு அடிச்சு விடுவேன். ஒழுங்கா டூட்டி பார்த்து போயிரும். அது நானும் சொல்லுவேன்.
நானும் சொல்லுவேன்.
ரெண்டு பேருக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை. பாரு தமிழே,
பாரு தமிழே,
முடியல. வர வர உங்க சட்டி ஓவரா போகுது. ஏட்டி செம்பகவல்லி. என்ன இவ்வளவு சத்தம் கொடுத்து நாய் வெளியில வராம இருக்கா?
வர மாட்டேன்.
தமிழே, அது ஒரு விறகட்டேடு.
வந்துட்டா வந்துட்டா.
இன்னும் அஞ்சு நிமிஷத்தை டூட்டிக்கு கிளம்பல.
லீவு
பாதியா தமிழே, வில்ல மாதிரியே சிரிக்காத. பாதி நாள் டூட்டிக்கே போக மாட்டேங்காரு தமிழே. இல்ல செம்பொலி கொடுக்கற இடக்கால மட்டி
போட்டு குடுத்துருவாள் போலுக்க.
ஏங்க உங்களுக்கு சட்டி தேய்ச்சி வச்சிருக்கேன், போட்டு கிளம்புங்க.
இப்ப பாரு, பச்சை புள்ள மாதிரியே நிப்பாரு பாரு. ஆமாட்டி
உங்களை தான் சொல்லுதேன், கிளம்பலையா?
நான் போவல.
தமிழே, ஒரு நான் டென்ஷன் ஆயிரும் சொல்லிட்டேன்.
ஏங்க அவ டென்ஷன் ஆகுறல்ல. முடியலடி, என்னால முடியல.
இல்ல, நான் இன்னைக்கு போக மாட்டேன்.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. டூட்டிக்கு கிளம்புங்கம்மா, ரெசிபி பண்ணி வச்சிருக்கேன், போட்டு கிளம்புங்க.
எவ்வளவு தூரம் தான் போகுதுன்னு பாக்கணும் தமிழே. ஆமாட்டி, உனக்கு பொறாமையா இருக்குல்ல? கொண்டே போட்டுறேன். ஏமாட்டி, எனக்கு இருக்கு தமிழே, எனக்கும் இருக்குடி. Same same.
எங்க கிளம்புங்க, சாப்பிட்டாச்சுல, கிளம்புங்க.
எவ்வளவு தூரம் நான் இப்படி போகுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன். பக்கத்துல தான் வெண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. ஊத்தி விடு, ஊத்தி.
சரிட்டி, உங்களுக்கு என்னடி வேணும்?
என்ன வழக்கமா நாங்க என்ன கேப்போம்? எடுத்துட்டு வந்துருமா? எடுத்துட்டு வந்துருவோம்.
ஏங்க
கட்டாயமா நான் போகணுமா?
போங்க ஐயா ராசா, அப்படியே பச்சை பிள்ளை மாதிரியே மூஞ்சி வச்சிருக்கத பாரு, ஒழுங்கா ஓடின்னு சொல்லிவிட்டேன்.
நான் போக மாட்டேன்.
போகணும் என் செல்லம்ல.
சரி போல.
பக்கத்துல வெண்ணி இருக்கு.
ஏங்க அவ ஊத்துனாலும் ஊத்தி வா, போங்க.
ஐயோ, ஒன்னா இருக்கும் போது கூட எனக்கு இவ்வளவு பாடு இல்ல. தனித்தனியா இருக்குங்க பேர்ல என்ன படுத்துற அளவுல முடியல, என்னால முடியல.
சரி வரேனா?
ம் சரி, பாத்து போயிட்டாங்க. என்னங்க எல்லாம் ஃபோன் பண்ணுங்க.
ம், எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் ஃபோன் பண்றேன். சரி நேரத்துக்கு சாப்பிடு.
அதெல்லாம் நான் சாப்பிடுவேன், நீங்க பாத்து போயிட்டு வாங்க.
வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
நீங்க வரும்போது ஃபோன் பண்ணுங்க, என்னென்ன வீட்டுக்கு வேணும்னு சொல்றேன், வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி. தம்பி
அவன் அப்பா வீட்டுல தான் நிக்கான், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க போங்க.
அவன் இன்னைக்கு ஸ்கூல் போலியா?
இல்ல அப்பா பத்து பண்ணி விட்டுருவாங்க, நீங்க போங்கங்க.
ம் சரி.
ராசாக்கு இப்பதான் வேலைக்கு போக மனசு வந்திருக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும், எவ்வளவு தூரம் நடக்குன்னு நானும் பாக்குறேன்.
அப்புறம் கவிதைலாம் பலமா எழுதுறிய?
இன்னைக்கு நீங்க வேலைக்கு போன மாதிரிதான் அவகிட்ட கவிதையை பத்தி கேட்டுட்டியல்ல,
அப்படியா?
கவிதை கவிதை இப்ப புதுசா ஒரு கவிதை எழுதியிருக்கேன், சொல்லட்டுமா?
சொல்லு பாப்போம்.
எதை பத்தி சொல்லணும்னு சொல்லுங்க, அதை பத்தி நான் உடனே சொல்லிடுவேன்.
நம்ம பண்பாடை பத்தி சொல்ல.
பண்பாடு சடனா கேட்டதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. பண்பாடு, ஆ பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை. நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவம் இல்லை.
அடடா ஆச்சரியக்குறி.
நான் விட்டேன், நீங்க புடிச்சிட்டீங்க. எப்படி என் கவிதை?
இங்க கேட்ட மாதிரி இருக்குது. ஒப்பேத்திட்டு இருக்க. ஒப்பேத்து ஒப்பேத்து. என்ன
இன்னொரு கவிதை சொல்லட்டுமா?
எனக்கு டியூட்டிக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் உன் ஃப்ரெண்ட் இருக்கா, அவகிட்டயே சொல்லி அவளுக்கு தான் கவிதை வேணுமா?
எதுக்கு?
போ, எனக்கு வெக்கமா இருக்கு. அவ எனக்கு லவ் லெட்டர் எழுதணுமா அதுக்கு.
ஓட விட்டு அடிச்சு விடுவேன்.
அவளுக்கு ஒரு இலவம் தெரியாது, நான் சொல்லித்தரேன்.
போதுமா தாயே, என்ன ஆளை விட்டுரு. பாய்.
எவ்வளவு நேரம் தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நானும் பார்க்க தானே போறேன். சுத்தம் அடுத்த வாட்டி வந்தாச்சு.
இன்னும் கிளம்பல?
கிளம்பல.
ஓகே, நாங்க வெயிட் பண்றோம்.
என்னத்த சொல்ல.
எப்பவும் ஏதோ ஒண்ணு மறைச்சு வச்சு கொண்டுட்டு வராங்க. நம்ம போனதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க. இன்னைக்கு அது என்னன்னு தெரிஞ்சே ஆகணுமே. ரெண்டு மொழியும் சரி இல்லையே, என்னத்தை மறைச்சு மறைச்சு கொண்டுட்டு வராங்க?
அப்பா இங்க பாரு, நாளையில இருந்து சீக்கிரம் அனுப்பி வச்சிரு சொல்லிவிட்டேன். உங்க கொஞ்சம் கொண்டுட்டுல போன்ல தான் இருக்குடா, போறாதே.
சரி சரி கொண்டாங்க.
என்னத்தை கொண்டாங்கங்க?
இங்க பாரு, கடுகளும் வெளியில கசைய கூடாது.
நீ என்னடி இன்னும் கனவு கண்டுகிட்டு இருக்க?
எப்படி என் கவிதையை பாராட்டிட்டு போனாங்க பாத்தியா?
தொலைச்சிருவன் தொலைச்சி மொத்தா நேரம் ஆகுது எனக்கு.
என்ன ஒரே குழப்பமா இருக்குதே.
இங்க பாரு, கடுகளும் வெளியில கசைய கூடாது. கசஞ்சது எங்க மான மரியாதை எல்லாம் போயிரும் சொல்லிவிட்டேன். உனக்கு தான் தெரியல, நீ பீத்த கூடாது. எங்களுக்கு தெரியல, அதனால வரல, விட்டுட்டா. இங்க பாரு, வெளியில எல்லாம் சொல்லக்கூடாது.
இது வரைக்கும் நான் சொல்லல, நீங்க சொல்லாம இருந்தா சரிதான்.
சரி சரி, நேத்த கட்டாத, இந்தா சீக்கிரம்.
கொண்டாங்கடி.
என்னடி எப்பவும் சின்னது கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு அண்டா கொண்டு வந்திருக்கிய?
அது பத்த மாட்டேங்குது.
அதுக்காக இவ்வளவு பெருசாட்டி? சட்டி மீனா அவளாவது சட்டி கொண்டு வந்திருக்கா, நீ என்னடி கொண்டு வந்திருக்க?
இது இதான் மட்டும் என் வீட்டுல இருந்தது, அதை எடுத்துட்டு வந்துட்டேன்.
இதுல வாங்கிட்டு போய் நீ எப்படி சூடுபடுத்துவ?
அதெல்லாம் நான் படுத்துருவேன், நீ எனக்கு சீக்கிரம் ஊத்து.
சரி சரி.
கடுகளும் வெளியில கசஞ்சிடக்கூடாதுன்னு. ஆமாட்டி, மானம் பெறும் மரியாதை போயிரும்.
ஆனா இவ்வளவு பெருசுல கொஞ்சம் ஓவர் டி.
நீ ஊத்துட்டி, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுதோம். ஆமா, இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச?
சாம்பார் தான் மட்டி போட்டு வச்ச. ஆனா ஒண்ணு டி, முதல்ல இந்த மாதிரி ஒன்னாவே இருந்திருக்கலாம். வேலை கொஞ்சம் எனக்கு ஈஸியா போயிருக்கும். இப்ப ட்ரிபிள் வேலையா இருக்குடி.
நாங்க சீக்கிரம் படிச்சிருவோம் மட்டி.
நீ தானே அந்த நாய் எதுக்கிட்ட காலையில வெட்டி தளைஞ்சது?
அவ பொங்கல சோத்த வச்சா அதுக்குதான்.
சரி, அவ சோத்த வச்சா அதனால வரட்டிச்சு. ஒன்னு எதுக்கிட்ட நாய் வரட்டிச்சு?
சோத்த மட்டும் வச்சா போதுமா? குழம்பு யாரு ஊத்துறா? அவ சோத்த வச்சா நான் குழம்ப ஊத்துனேன், அதான் வெட்டிச்சு. தமிழே என்னடி, இனிமேல் அந்த நாய்க்கு சோத்த வைக்க கூடாது என்ன? ஆமாட்டி, அது நம்மள இந்த தெருல ரொம்ப அசிங்கப்பட்டது பாத்துக்க. நம்ம வீட்டு ஆட்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் இப்ப நம்ம ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாய் தான் பாத்துக்க.
நாயை பத்தி நாயே குரடிக்குது. ஒழுங்கா வந்துருங்க சொல்லிட்டேன். நீங்க ஒழுங்கா சோத்த போட்டா அது எதுக்கிட்ட உங்களை குறைக்குது?
ரொம்ப இன்சல்ட் பண்ணாத.
சரிடி, நான் இன்னைக்கு உங்களுக்கு எப்படி சாம்பார் வைக்கணும்னு சொல்லி கொடுக்கேன்.
நீ நீ தான் தினமும் சொல்லி குடிக்க, அது எங்களுக்கு வர மாட்டேங்குதே அப்படிங்கிற.
நான் நல்லா சொல்லி கொடுக்க மாட்டேன். சுத்த அவளையும் கூப்பிட்டு இருக்க. அவ கொண்டு வந்திருக்க பாத்திரத்தை பாருடி.
அக்கா கொஞ்சம் போல குழம்பு தாங்கக்கா. என்ன குறு குறுன்னு பாக்க எதுக்கு? இல்ல கொஞ்சம் போல குழம்பு கேட்டியே, அதான் அதான் சின்ன சட்டியா கொண்டு வந்திருக்கேன். இது சின்ன சட்டி. ஆமா, செத்தம் போல குழம்பு பிடிக்கும். ஏ செம்மறி அக்கா சீக்கிரம் ஊத்துங்கக்கா, நேரம் ஆகுது. குழம்பெல்லாம் வச்சுட்டேன், இருந்தாலும் செத்த கூட கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்டா நல்லா இருக்கும். காண மாட்டேன்னுட்டு. அதான் இல்லன்னா நான் வாங்க வருவேனா? நான் வாங்க வரும்போதெல்லாம் நீனும் வார. அப்ப என்ன நான் வாங்குவேனா வாங்குவேனான்னு சொல்லுற? உன்கிட்ட சொல்லதுக்கு என்னடி, இத்தனை வருஷமா செம்மறி அக்கா கையாலேயே சாப்பிட்டு பழகிட்டோமா, இப்ப நம்மளா பொங்கி தின்னா வாயில போக மாட்டேங்குது. ஏமாதாமட்டி. அதான் குறையோண்டு குழம்புங்க பேர்ல இவ்வளவு பெரிய சட்டில வாங்கிட்டு போயிருவேன். அப்ப நான் தான் கம்மியா வாங்கிட்டு போறேனா? உனக்கு ஒருத்திக்கு மட்டும் தானே? அதுவும் சரிதான். இங்க பாரு, சீக்கிரம் நம்ம மாமியார்ட்ட சொல்லி மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துன்னு பாத்துக்க. முடிய மாட்டேங்குது எனக்கும் தான். ஆனா நம்ம மாமியார்ட்ட இதை பத்தி பேச போனாலே ஓட விட்டு அடிச்சா பாத்துக்க. நானும் கேட்க போறதே விட்டுட்டேன். எவ்வளவு நாளைக்கு இப்படி நம்ம கதை ஓடுதுன்னு பாப்போம். வேதனையா இருக்குடி. இது நான் இன்னைக்கு ஒரு குழம்பு வச்சேன் பாத்துக்க.
மனம் அங்க வரைக்கும் வந்ததே. கருகுன மனம் வந்தது டி.
நான் கூட குழம்பு மனமோ நினைச்சு பயந்துட்டேன். பயவுல நம்ம கூட இருந்துட்டு குழம்பு வைக்க படிச்சுட்டாலோ நினைச்சு பயந்து தொலைச்சிட்டேனே.
என்ன முறைக்க? நான் குழம்பு வச்சு படிச்சிருவேன்னு உனக்கு பொறாமையா இருக்குன்னு டி. ம், பின்ன இருக்காதா? ஏக்கா சீக்கிரம் கொஞ்சம் மட்டும் குழம்பு தாங்க.
சரி டி, முத எல்லாரும் சாப்பிட வாங்க.
சொல்லிட்டு தர எடுத்து வைக்க. சீக்கிரம் எடுத்து, எனக்கு வயிறு பசிக்கு. ஆமாக்கா சீக்கிரம் எடுத்து வைங்கக்கா.
சரி சரி இருங்க, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வரேன். கச கசன்னு வருது. நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
அதான் தினமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் எடுத்து வைங்கக்கா. சாப்பிட்டுட்டு போகும்போது குழம்பு வாங்கிட்டு போறோம். என்ன மீனா? ஆமா, இப்ப மேபடியா வாங்கிக்கிட்டுன்னு சாப்பிட்டு வாங்கிட்டு போறது. அதான் சரி.
சரி சரி வாங்க, எல்லாரும் சூப்பரா சாப்பிடலாம்.
சொல்லுதால எடுத்து வைக்க மாட்டேங்களே. ஆஹா, ஓஹோ, ஆஹா, ஆஹா, ஓஹோ.
ஓ தின்னுங்க.
அக்கா, உங்களால மட்டும் எப்படிக்கா இப்படி வித விதமா சமைக்க முடியுது? அவ நம்ம அவள புகழ்வனே சமைப்பா பத்துக்க.
உனக்கு ஒன்னே போட்டு நீ புகழ் நான் சமைச்சேன்.
ஆமா
ஆமா, இவா பெரிய ஜில்லா கலெக்டர், இவ என்ன புகழ்ந்துட்டானே நான் வித விதமா சமைச்சேன். போடி,
அப்படிதான் நாமெல்லாம் புள்ள புகழ்ந்து தள்ளுவோன்னுதான் இப்படி வித விதமா சமைக்க.
நாளைல இருந்து வாங்க டீ கஞ்ச ஊத்துற.
அப்படி மட்டும் செஞ்சிடாத என்ன?
இல்ல நாளைல இருந்து உனக்கு கஞ்சி தான்.
ஆஹா, ஓஹோ.
தொண்டை வச்சு இடிக்கிறேன், ஒழுங்கா தின்னு. தமிழே சீக்கிரம் சாப்பிட்டு கம்பெனிக்கு வா, நேரம் ஆகுதுல்ல.
ஆ, சாப்பிட்டு வரேன் சாப்பிட்டு வரேன். ஏக்கா, பிள்ளைகளெல்லாம் கொண்டு அப்பா வீட்ல கொண்டு விட்டாச்சு. இனி நம்ம கிளம்ப வேண்டியதான். சரி கிளம்புவோமா?
மீனக்குட்டி வரும்போது உன் சூப்பர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் சாமான் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிக்கா. வரும்போதே ஒரு ரெண்டு கிலோ பாதாம் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறியா? ரெண்டு கிலோ பாதாம் எதுக்கா? அவ எது கேட்டா மட்டும் சரிக்கா சரிக்கான்னு சொல்லுத. நான் ஏதாவது கேட்டா மட்டும் ஆயிரம் கேள்வி கேக்குறேன். அவ சமைக்க கெட்டவ. உனக்கு இப்ப எதுக்கு ரெண்டு கிலோ பாதாமே? அது சாப்பிட்டா கொஞ்சம் வெள்ளையா ஆகலாமே. போதும், இருக்க வெள்ள போதும். பொறாம உனக்கு. ஆமா, இவன் வெள்ளையாயிருவானே எனக்கு பொறாம. டி மதியானத்துக்கு சோத்த கொண்டு வந்துருட்டி.
எடுத்து வச்சுட்டேன்.
இந்த மாதிரி வர முடியாதுல்ல மதியானத்துக்கு. அக்கா இப்பெல்லாம் உங்க ரெண்டுத்துக்கும் ரொம்ப வேலை இல்ல, வீட்டுக்கு கூட வர முடியல.
பரவாயில்ல, நல்லதா இருக்குது. அதான் தமிழ் கூட இருக்கல்ல.
என்ன மறந்துட்டாலோப்பா.
டி இன்னைக்கு உனக்கு கவிதை எழுத வேண்டியது இருக்கு.
எக்கச்சக்கம் மூணு புக்கு போட வேண்டியிருக்கு. வாசகர்கள் கேட்கிற கேள்விக்கு வேற பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் நிறைய வாசகர்களுக்கு வேற லெட்டர் எழுதியிருக்காங்க, அவங்களுக்கு வேற பதில் அனுப்பணும். அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஒரு தூக்கோலியில சோத்த வச்சுட்டு போயிரு. எப்படியெல்லாம் சமாளிக்க பாத்தியா? அடி வாசகர்கள் வாசகர்கள் சொல்லியே, நிஜமாவே உனக்கு அவங்க லெட்டர் போடுறாங்களா டி? என்ன அப்படி கேட்டுட்ட? கொஞ்சம் லெட்டரா வருது, எனக்கு பதில் எழுதுறதுக்கு நேரம் இல்ல. அதான் அசிஸ்டண்டா ஒரு ஆளை வேலைக்கு வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். உனக்கு அசிஸ்டண்டா? டி அதுக்கு நாங்க தான் சம்பளம் கொடுக்கணும். கூடு, எனக்கு அசிஸ்டன்ட் தேவைப்படுதுல்ல.
டி அத நீயே எழுதி அனுப்ப மாட்டி.
ஆமாடி. இல்ல தமிழ், எனக்கு கவிதை எழுத வேண்டியிருக்கு, அதை யோசிக்க வேண்டியிருக்கு, அதை வடிவமைக்க வேண்டியிருக்கு. நான் அதை பாப்பேனா பதில் எழுதுவேனா நீனே சொல்லு. அதான் ஒரு அசிஸ்டன்ட் வேலைக்கு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? அப்ப சரி சரி, அதுக்கு சம்பளத்தை கொடுப்பாரு.
ஏன் மட்டி பாடா படுத்துற? ஒரே ஒரு அசிஸ்டன்ட் வேணும் தமிழ், வச்சு தொலை. சரி சரி மீனாக்குட்டி, உன் சூப்பர் மார்க்கெட்ல ஒரு சின்ன போர்டு வச்சிரு, வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு. கால கொடுமட்டி வச்சிரு, நாளைக்கு எனக்கு அசிஸ்டன்ட் தேவை, எல்லா தகுதியும் இருக்கணும்னு சொல்லிருன்னு. முத உனக்கு தகுதி இருக்காட்டி மீனாக்குட்டி. சரி சரி போர்டு வைக்க. அப்படியே ஒரு பொன்னாடை ஒண்ணு வாங்கிட்டு வந்துருதியா? பொன்னாடை எதுக்கு? யாராவது ஒருத்தர் எனக்கு பொன்னாடை போடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் பப்ளிசிட்டிக்கு நல்லா இருக்கும், அந்த புக்கு அட்டையில போடுறதுக்கு நல்லா இருக்கும் பாத்துக்க. ஓ, இவங்க இவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா அப்படின்னு நினைச்சு எல்லாரும் என்கிட்ட செல்ஃபி எல்லாம் கேட்பாங்க, கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆவே அதுக்குதான் வாங்கிட்டு போறேன். அப்படியே நிப்பாட்டு போ, இதுக்கு மேல முடியாது. ஓகே, என்கிட்ட ஏதாவது கேட்டா தொலைச்சிருவேன் தொலைச்சி.
சரிடி, ஒரு காதல் கவிதை சொல்லு பாப்போம். கவிதை எழுதுறேன் கவிதை எழுதுறேன் புக்கு அடிக்கேன், நீ ஒரே ஒரு கவிதை சொல்லு.
பய உள்ள துடுக்குன்னு கேட்டு விட்டாளே. அருவி மாதிரி கொட்டி கிடக்கு, ஆனா அதை எழுத நினைக்கும் போதே கை தடுக்குது. எதுக்கு திடீர்னு கவிதை கேட்டால அதான். சரி, காதல் கவிதை சொல்றேன். உன்னோடு சேர்ந்தே இந்த உலகை ரசித்திட ஆசை, உன் பூக்காரம் பிடித்தே இந்த உலகை சுற்றிட ஆசை, உன் இன்முகம் பார்த்தே அந்த நிலவை ரசித்திட ஆசை, உன் மடி சாய்ந்தே என்னை மறந்திட ஆசை, அன்பே அன்பே அன்பே.
அடி, உன் அசிஸ்டன்ட்டுக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன்.
அப்படியா? நானும் பான்சர் பண்றேன்டி. அத்தி டம்மி பீஸ் நினைச்சேனே. என்ன நீ டம்மி பீஸ் தானே நினைச்ச? ஆமா, ஏகப்பட்ட புக்கு அடிச்சிருக்கேன். ஆனா என்ன என் புக்கை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதான் எனக்கு பெரிய சோகமா இருக்குது. டி, உன் புக்கெல்லாம் தா, நான் என் மார்க்கெட்ல கொண்டு வைக்கிறேன். எப்படி வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், பப்ளிசிட்டி ஆயிரம் டி. அப்படியா? மாமியார் அப்படித்தான் சொன்னாங்க, மனம் தளராம எழுது, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் புக்கு பேசப்படணும், ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கட்டி. நான் கூட இவ்வளவு டம்மி பீஸ் தானே நினைச்சேன், டக்குன்னு கவிதை சொல்லிட்டாளே. இப்படிதான் எங்களோட ஒவ்வொரு நாளும் காலை பொழுது இப்படிதான் இருக்கும்.
நாங்க தனித்தனி வீட்டுல வசிக்கிறோமே தவிர எங்க மனசு இன்னும் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
சொல்ல போனா முன்னால விட இப்பதான் நாங்க ரொம்ப அனுநியமா இருக்கோம். களவும் கற்றுமாறுன்னு சொல்லுவாங்க. ஒரே வீட்ல இருந்தோம், இப்ப அந்த வீட்ல வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா அக்கம் பக்கம் வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரிய வேண்டாம். இந்த நான் இந்த குழம்பு வச்சேன், இதை நீ வச்சுக்க. உன் வீட்ல என்ன குழம்பு வச்ச அதை எனக்கு தான். அப்படி சின்ன சின்ன விஷயங்களையும் நாங்க அனுபவிக்கணும் தான் எங்க மாமியார் இந்த வேலை பார்த்திருக்காங்க.
ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்தது, ஆனா இப்ப இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேற தனித்தனி வீடுதான், ஆனா இது ஒரு விதமான சந்தோஷமா தான் இருக்கு எங்களுக்கு.
என்ன எனக்கு தான் கொஞ்சம் ஓவர் கஷ்டமாயி போச்சு. காலை பொழுது இப்படி முடிஞ்சிருக்கு. இனி எங்க வேலையை பார்க்க நாங்க கிளம்பிடுவோம்.
நானும் தமிழும் வழக்கம் போல இனி கம்பெனிக்கு கிளம்பிடுவான். மீனா புஸ்தகங்களை எழுதிட்டு இருக்கா. அதுக்கு உறுதுணையா அத்தையும் சில ஹெல்ப்புகளை அவளுக்கு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, பிள்ளைங்களையும் நல்லபடியா கவனிச்சுக்கிடுவா.
மீனாக்குட்டி மார்க்கெட்டுக்கு போவா. அவ வருமானம் தான் இப்ப எங்க குடும்பத்துக்கெல்லாம் அணி வேறா இருக்குது.
நாங்க தனித்தனியா வாழ்றோமே தவிர மனதால ஒன்னாதான் இருக்கோம்.
எங்க அத்தையோட கனவு லட்சியம் எல்லாத்தையும் நிறைவேற்றணும். இன்னும் நிறைய அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லம் எல்லாம் ஆரம்பிக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதான் மூணு கம்பெனில ரெண்டு கம்பெனி வித்துட்டோம். இப்ப ஒண்ணுதான் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம். மீனாக்குட்டி வருமானம் தான் எல்லாத்துக்குமே. ஐயக்கா அப்பெல்லாம் இல்லக்கா, எல்லாருமே சரிசமமா தானே உழைக்கிறோம். அப்புறம் குமாரு விவசாயத்தை டபுள் மடங்கு பெருக்கிட்டாரு. நாங்க இப்படி ஒன்னா ஒற்றுமையா இருக்கிற மாதிரியே எங்க பிள்ளைங்களும் இருந்துட்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்ல இல்ல மீனாக்குட்டி,
எங்களுக்கு இருக்க ஒரே கவலை அது மட்டும்தான்.
இது வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். எங்க பிள்ளைங்களும் எங்களை மாதிரியே இருந்துட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்பெல்லாம் மதனே, குமாரு, சதீஷு, கிஷோரு எல்லாருமே ரொம்ப அனுநியமா இருக்காங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, கிஷோரும் ஓரளவுக்கு இப்ப அவங்க அப்பா செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு ஓரளவுக்கு பாசம் வச்சிருக்கான். ஆனா என்ன, முழுசா வெளியில காட்டிக்க மாட்டான். ஆதிரா தருணு அவங்க ரெண்டு பேரும் தான் இன்னும் எலியும் பூனையுமா இருக்காங்க. அவங்கள எப்படிதான் இணைக்க போறோமோ தெரியல. இந்த தருண் பையன் வெறுக்கிற மாதிரி நடிக்கிறானே தவிர ஆதிரா மேல நல்ல காதல் இருக்கு, ஆனா காட்டிக்க மாட்டேங்கிறான். வேணிக்குது இதோட நாற்பது இடத்துக்கு எங்களை பொண்ணு பார்க்க கூட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்ல, நாளைக்கு கூட எங்களை ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போறான். கூட யாரெல்லாம் வாரா தெரியுமா? கேட்டா என்ன சாக்காயிருவாவ. சரி சீக்கிரம் வேலையெல்லாம் முடிங்க. நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டு காலையிலே தருணுக்கு பொண்ணு பார்க்க போகணும். நாளைக்கு பொண்ணு பார்க்க வீட்டுல என்னென்ன குத்தெல்லாம் காத்திருக்கோ யாருக்கு தெரியும். நாற்பது வீடுமே அமக்கலம் பண்ணியாச்சு. நாளைக்கு பார்க்கறது நாற்பத்தி ஒன்னாவது வீடு. நாளைக்கு ஆதிராங்க என்னெல்லாம் பண்ண போறாளோ. ஐயோ முடியலையே.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் வந்தாலும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் வந்தாலும் பேரு சொல்லும்.